Aachi பாதாம் ட்ரிங்க்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.
வியாழன் இரவு இஸ்ரேல் ஈரானின் முக்கிய இராணுவ தலைவர்களையும் அணு விஞ்ஞானிகளையும் இலக்காக கொண்டு குண்டுவீச்சு தாக்குதலை தொடங்கியது. இந்த தாக்குதலில் ஈரானின் பல முக்கிய இராணுவ தலைவர்கள் மற்றும் அணு ஆயுத தொடர்பான விஞ்ஞானிகள் பலர் உயிரிழந்தனர். ஈரானின் வான் பாதுகாப்பு தளங்களும் பெரிதும் சேதமடைந்தன. இஸ்ரேலுக்கு இதனால் மிக குறைந்த இழப்புகள் ஏற்பட்டன. இதற்கு ஈரானிடமிருந்து உடனடியாக பதிலடி வரவில்லை. ஆனால் வெள்ளிக்கிழமை பிற்பகல் ஈரான் இஸ்ரேலின் பல பகுதிகளுக்கு ஏவுகணைகள் மற்றும் ட்ரோன்களை ஏவி தாக்குதல் நடத்தியது. இஸ்ரேல் வலுவான பாதுகாப்பு ஏற்பாடுகளை மீறி நடந்த இந்த தாக்குதலின் முழு விளைவுகள் இன்னும் தெளிவாக தெரியவில்லை. இந்த மோதல் இன்னும் சில நாட்கள் அல்லது சில வாரங்கள் நீடிக்கலாம் என அதிகாரிகள் கூறுகின்றனர். இது ஒரு நீண்ட கால பிராந்திய போராகும் என்றும் கருதப்படுகிறது. இந்த போரில் முக்கியமான மூன்று கேள்விகள் எழுப்பப்படுகிறது. இஸ்ரேலின் நோக்கம் என்ன? ஈரானின் அணு ஆயுத திட்டத்தை அழிப்பதா அல்லது அரசியல் மாற்றத்திற்கான நடவடிக்கையா? ஈரான் எவ்வளவு பதிலடி கொடுக்க முடியும்? இந்த மோதல் ஈரானின் அணு ஆயுத கண்ணோட்டத்தை எப்படி மாற்றும்? இந்த கேள்விகளுக்கு இப்போது தெளிவான பதிலில்லை. இஸ்ரேல் பல ஆண்டுகளாக ஈரானின் அணு ஆயுத திட்டத்தை தனது பாதுகாப்புக்கு பெரிய அச்சுறுத்தலாக கருதுகிறது. ஈரான் அணு ஆயுதம் பெறுவதில் உறுதியாக இருக்கின்றதா அல்லது அச்சுறுத்தலாகவே செயல்படுகிறதா என்பது இன்னும் தெளிவாகவில்லை. ஆனால் ஈரானின் அணு ஆயுத உற்பத்தி மையங்களை இஸ்ரேல் தாக்கி அழிக்க முயற்சிக்கிறது. இஸ்ரேல் ஹமாஸ் மற்றும் ஹிஸ்புல்லா போன்ற பயங்கரவாத அமைப்புகளுக்கு ஆதரவளிக்கும் ஈரானின் ஆட்சியை அணு ஆயுதம் உருவாக்குவதை அனுமதிக்காது. நேற்றைய முன்தினம் இரவு இஸ்ரேல் ஈரானின் அணு ஆயுத வளர்ச்சிக்கு உடனடி அச்சுறுத்தல் காரணமாக தாக்குதல் நடத்தியது. ஈரானின் அணுகுண்டுகளை சில நாட்களுக்குள் தயாரிக்கக்கூடும் என்றும் ஒரு சில முக்கிய அதிகாரிகள் கூறியுள்ளனர். இஸ்ரேல் தாக்குதலுக்கு பதிலாக ஈரான் டெல் அவிவ் மற்றும் ஜெருசலேம் போன்ற நகரங்களை குறிவைத்து 150க்கும் மேற்பட்ட ஏவுகணைகள் மற்றும் ட்ரோன்களை ஏவியது. இதனால் சிலர் உயிரிழந்தாலும் பெரும்பாலான ஏவுகணைகள் இஸ்ரேலின் வான் பாதுகாப்பு அமைப்பால் தடுக்கப்பட்டன. இஸ்ரேல் மற்றும் ஈரான் கடந்த 45 ஆண்டுகளாக எதிரிகள். 1979 இஸ்லாமிய புரட்சிக்கு பிறகு ஈரான் இஸ்ரேலை ஒரு நாடாக ஏற்கவில்லை. அதை பாலஸ்தீனத்தின் ஒரு பகுதி என்று கூறுகிறது. இஸ்ரேல் ஈரானின் அணு ஆயுத வளர்ச்சியை தடுக்க பல முறைகள் தாக்குதல் நடத்தி வருகிறது. இஸ்ரேல் மற்றும் ஈரான் இடையே இந்த மோதல் இன்னும் அதிகரிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இரு நாடுகளும் ஒருவரை ஒருவர் அழிக்க முயற்சிக்கும் நிலையில் இது ஒரு பெரிய பிராந்திய போருக்கு வழிவகுக்கும் அபாயமும் உள்ளது. ஈரானின் முக்கிய அணுசக்தி நிலையங்கள் நதான்ஸ் மற்றும் போர்டோ என்ற இடங்களில் உள்ளன. இஸ்ரேல் ஈரானின் அணு விஞ்ஞானிகளை இலக்காக கொண்டு தாக்கியதாலும் இவற்றில் உள்ள அணு செறிவூட்டும் இயந்திரங்கள் பெரிதும் சேதமடைந்ததாக தெரியவில்லை. நதான்ஸில் பெரிய சேதம் ஏற்பட்டதாக சில ஆய்வுகள் கூறுகின்றன.
ஃபோர்டோவில் எந்த ஒரு தாக்குதலும் சரியாக நடக்கவில்லை என்று தெரிகின்றது. இதனால் உண்மையான இலக்கு ஈரானின் அணுசக்தி திட்டமா அல்லது ஈரானின் பாலிஸ்டிக் ஏவுகணைகள் மற்றும் இராணுவ தலைவர்களா என்று கேள்வி எழுகிறது. இதற்கு இரண்டு காரணங்கள் இருக்கலாம். ஒன்று, போரின் ஆரம்ப கட்டம். இஸ்ரேல் ஈரானின் முக்கிய இராணுவ தலைவர்களை விமானப்படையின் தலைமையையும் கொன்று ஈரானின் வான் பாதுகாப்பு மற்றும் பதிலடி கொடுக்கும் திறனை குறைத்துள்ளது. இது எதிர்காலத்தில் அணுசக்தி வசதிகளை கடுமையாக தாக்கும் அடித்தளமாக இருக்கும். இரண்டு பெரிய திட்டங்கள். இஸ்ரேல் ஈரானிய அரசாங்கத்தின் அடித்தளத்தையும் பலவீனப்படுத்த முக்கிய தலைவர்களை அகற்ற முயற்சிக்கிறது. இதனால் ஈரானில் உள்ள உள்நாட்டு எதிர்ப்பாளர்கள் அரசாங்கத்தை கவிழ்க்க வாய்ப்பு கிடைக்கும் என்று நம்புகிறது. இஸ்ரேலிய தூதர் கூறியது போல இந்த நடவடிக்கை முழுமையாக முடிவடைய ஃபோர்டோ அணுசக்தி நிலையத்தை அழிப்பதே முக்கியம். ஈரான் ஒரு பெரிய நாடு, பல மக்கள், பெரிய இராணுவம், பல பாலிஸ்டிக் ஏவுகணைகள் மற்றும் அதன் ஆதரவாளர்களின் பெரிய வலையமைப்புகள் உள்ளன. இதனால் ஈரான் இஸ்ரேலை தாக்கும் திறன் உள்ளது. வெள்ளிக்கிழமை ஈரான் ஏவுகணைகள் மற்றும் ட்ரோன்கள் மூலமாக இஸ்ரேலை தாக்கியது. இது ஈரானின் பதிலடி திறன் இன்னும் இருக்கின்றது என்று காட்டுகிறது. ஆனால் அந்த திறன் எவ்வளவு பெரியது என்பது தெளிவாக தெரியவில்லை. இஸ்ரேல் கடந்த காலங்களில் ஈரானின் ஆதரவாளர்களான ஹமாஸ் மற்றும் ஹிஸ்புல்லாவை பல தடவைகள் தாக்கி பலத்த சேதம் செய்துள்ளது. இதனால் இப்போது அவர்கள் பலவீனமாக உள்ளனர். இஸ்ரேல் தொடர்ந்து ஈரானின் முக்கிய இடங்களை தாக்கி வருகின்றது. இதனால் ஈரான் பதிலடி கொடுக்க முயற்சிக்கின்றது. ஆனால் இஸ்ரேல் தாக்குதல்கள் காரணமாக ஈரானின் பதிலடி திறன் குறைக்கப்பட்டிருக்கலாம். இஸ்ரேல் ஈரானின் அணுசக்தி வசதிகளை கடுமையாக அழிப்பதில் உறுதியாகியுள்ளது. இது அரசியல் மாற்றம் மற்றும் நீண்ட கால போருக்கு வழிவகுக்கலாம். ஈரான் இப்போது கட்டுப்படாமல் எதிர்வினை காட்டும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இது நாட்டின் நகரங்களையும் கடல் போக்குவரத்தையும் பாதிக்கும். அமெரிக்கா மற்றும் பிற நாடுகளின் பணியாளர்களுக்கு கூட அபாயம் ஏற்படும் சூழல் உள்ளது. ஈரான் இஸ்ரேலை வெறுக்கிறதாலும் முழுமையான போரை தன் நன்மைக்கு உகந்ததாக நினைக்கவில்லை. அதனால் ஈரான் தனது மிக பேரழிவுகரமான ஆயுதங்களையும் ஏமனில் உள்ள ஹவுதிகள், ஈராக் போராளிகள் போன்ற கூட்டாளிகளின் ஆயுதங்களையும் பதற்றத்தை அதிகரிக்காமல் வைத்திருக்க முயன்றது. ஆனால் இப்போது இந்த பதற்றம் வெளியாகிவிட்டதால் ஈரான் தன்னை கட்டுப்படுத்த முடியாது. நீண்ட காலமாக எதிர்பார்க்கப்பட்ட பெரிய எதிர்வினைகள் விரைவில் வரும். அந்த தாக்குதல்கள் இஸ்ரேலின் இராணுவத்தையும் நகரங்களையும் பாதிக்கும். ஹோர்முஸ் ஜலசந்தி வழியாக கப்பல் போக்குவரத்தை நிறுத்த முயற்சிக்கும். இந்த பிராந்தியத்தில் உள்ள அமெரிக்க பணியாளர்களுக்கும் ஆபத்திருக்கலாம். இரண்டாவது, இந்த இரண்டு காட்சிகளில் எது நடக்கும் என்று நிச்சயமாக தெரியவில்லை.
ஈரான் இஸ்ரேலை வலுவாக பதிலடி கொடுக்கின்றது. ஆனால் போர் தொடங்குவதற்கு முன்பு அமெரிக்கா அல்லது போக்குவரத்து கப்பல்களுக்கு எதிராக பெரிய தாக்குதல் இல்லை. ஒரே ஒரு தாக்குதலால் ஒரு நாடு அணுகுண்டை முழுமையாக முடக்க முடியாது. ஒரு அரசு ஒரு ஆயுதத்தை பெற உறுதியுடன் இருந்தால் அழிக்கப்பட்ட வசதிகளை மீண்டும் கட்டியெழுப்ப முடியும். இஸ்ரேல் வன்முறையால் மட்டும் ஈரானின் அணுகுண்டு தயாரிப்பை நிறுத்த முடியாது. ஆனால் நதான்ஸ், போர்டோ போன்ற இடங்களை கடுமையாக தாக்கினாலும் ஈரானியர்கள் அதை மீண்டும் சரி செய்ய வாய்ப்பிருக்கும். மேலும் இஸ்ரேலின் வெற்றிகரமான தாக்குதல்கள் ஈரானின் அணு ஆயுத ஆர்வத்தை அதிகரிக்கும். அதாவது குண்டுகள் அழிந்த பின் ஈரான் மீண்டும் அதிக முதலீடு செய்து அணு ஆயுதத்தை வளர்த்து கொள்ளும். இதனால் இஸ்ரேலின் தாக்குதல் நீண்ட கடுமையான போருக்கு வழிவகுக்கும். ஈரான் தனது அணுசக்தி திட்டத்தை நிறுத்த வேண்டுமானால் இஸ்ரேல் தொடர்ந்து தாக்குதல்களை நடத்த வேண்டும். இதில் மூன்று சாத்தியமான விளைவுகள் உள்ளன. ஒன்று, இஸ்ரேலின் வெற்றி. இஸ்ரேல் ஈரானின் அணுசக்தி வசதிகளுக்கு உண்மையாகவே சேதம் செய்யும். ஆனால் இதனால் ஈரானுக்கு புதிய அணுகுண்டுகளை உருவாக்கும் ஆர்வம் அதிகரிக்கும். 1981இல் ஈராக்கின் அணுசக்தி நிலையத்தை இஸ்ரேல் அழித்ததும் அடுத்த காலங்களில் அதற்கு எதிராக ஆயுத வளர்ச்சி இரட்டிப்பாக அதிகரித்தது. இஸ்ரேலின் தாக்குதல்கள் மிக கடுமையாக இருந்ததால் ஈரானியர்கள் அதை மீண்டும் கட்டியெழுப்ப முடியாது என்று நினைக்கலாம். அல்லது அரசியல் மாற்றம் வெற்றி பெற்று புதிய அரசு அணு ஆயுத திட்டத்தை நிறுத்தி உலக நாடுகளுடன் நல்ல உறவை பேண முடியும். ஈரானின் அணுசக்தி வசதிகள் எதிர்பார்த்த அளவுக்கு சேதமடையாமல் இருக்கலாம். ஈரான் புதிய குண்டுகளை விரைவில் தயாரித்து மீண்டும் செயல்படலாம். ஈரானிடம் ஏற்கனவே போதுமான அளவு செறிவூட்டப்பட்ட யுரேனியம் உள்ளது. அது பல இடங்களில் பாதுகாக்கப்படுகிறது. இஸ்ரேல் மற்றும் மேற்கத்திய உளவுத்துறைகள் ஈரானின் புதிய அணுசக்தி தளங்களை கண்டுபிடிப்பதில் சிரமம் எதிர்கொள்கின்றன. அவற்றை அழிப்பதும் கடினம். ஏனெனில் ஈரான் அவற்றை விரிவுபடுத்த வாய்ப்புள்ளது. சேதம் எவ்வளவு விரைவாக சரியாகும் என்பது முக்கியம். சிறிய சேதம் இருந்தால் ஈரான் விரைவில் மீண்டும் அதிக ஆயுதம் தயாரிக்கலாம். இஸ்ரேல் ஈரானின் அணுசக்தி திட்டத்தை முழுமையாக முடிவுக்கு கொண்டு வருமா அல்லது ஈரான் விரைவில் புதிய அணுகுண்டுகளை உருவாக்குமா? இதற்கிடையில் பெரிய வேறுபாடுகள் உள்ளது. எனவே இப்போதைய மோதல்களின் முடிவுகளை தற்போது உறுதியாக சொல்ல முடியாது.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.
minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.